நம்முடைய அன்பு தலைவர் தளபதியார் அவர்களுடைய பிறந்தநாள் 71வது பிறந்தநாள் நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு தம்பி மாநகர செயலாளர் எஸ்.ஆர். ராஜா அவர்களே, தாம்பரம் தொகுதியினுடைய பார்வையாளர் தம்பி மருது கணேஷ் அவர்களே, பல்லாவரம் தொகுதி பார்வையாளர் தம்பி அன்பு செல்வம் அவர்களே, பகுதி கழக செயலாளர் தம்பி டி காமராஜ் அவர்களே, தம்பி இந்திரன் அவர்களே, மூணாவது மண்டல குழு தலைவர் பிரதீப் சந்திரன் அவர்களே, மதுரம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன் அவர்களே, திருவஞ்சி ஊராட்சி மன்ற தலைவர் ஜனனி சுரேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை நன்றி உரையாற்றுகின்ற கார்த்தி அவர்களே, நம்முடைய அன்பு தம்பி கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சிவா அவர்கள் மிக விரைவாக வர இருக்கின்ற காரணத்தினால் அதற்கு முன்னாலே நான் சில மணித்துளிகள் பேசிவிட்டு தலைவர் தளபதி அவர்களை சந்திக்க வேண்டிய மிக முக்கியமாக கட்டாயம் இருக்கின்ற காரணத்தால் விரைவாக செல்ல இருக்கிறேன். அன்பு சகோதரர்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே ஆரம்பத்தில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. நான் எதிர்பார்த்த நிகழ்ச்சி என்னவென்றால், நம்முடைய நகர கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய பகுதி கழக செயலாளர்கள், குறிப்பாக நம்முடைய மாநகரத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான பிரமுகர்கள் எல்லோரும் விரலிலே ஒரு வடையை வைத்துக் கொண்டு மிக அழகாக சித்தரித்தார்கள். எதை சித்தரித்தார்கள் என்றால், மோடி வாயாலே வடை சுடுகிறார் என்பதை சித்தரித்து இங்கே காட்சியை போல் காட்டிக் கொண்டிருந்தார்கள்.
மோடி
எண்ணெய் இல்ல, சட்டி இல்ல, வாயாலே சுட்ட வடை. 10 ஆண்டு காலம் மத்திய அரசாக இருந்த மோடி இந்தியாவில் சுட்ட வடை இதோ தமிழ்நாட்டில். மோடி சுட்ட வடை, எல்லாம் சொல்லுங்க, மோடி சுட்ட வடை. எண்ணெய் இல்லை, கடாய் இல்லை, மோடி சுட்ட வடை. வாயாலே சுட்ட வடை, மோடி சுட்ட வடை.
இதுக்கும் ஜிஎஸ்டி உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா, இதுக்கும் ஜிஎஸ்டி உண்டு. வாங்கினதுக்கு ஜிஎஸ்டி கட்டி தான் வாங்கிருக்கோம். இந்த வடையெல்லாம் எண்ணெய் வச்சு சுட்டதுதான். அந்த வடையை கண்ணாலே பார்க்க முடியாது. அப்படி ஒரு பிரபலமான வடை. ஆமா, அப்படி ஒரு பிரபலமான வடை. மோடி சுட்ட வடை, வாயால் சுட்ட வடை, வாயால் சட்டி இல்லாம எண்ணெய் இல்லாம அடுப்பே பத்த வைக்காம அடாடாடா சுட்ட வடை. மோடி சர்க்காரு, நரேந்திர மோடி சர்க்காரு, சொர்க்கம் வரும் முன்னு வாயால் வடைய சுட்டாரு.
எப்படி?
மோடி சர்க்காரு, நரேந்திர மோடி சர்க்காரு, சொர்க்கம் வரும் வாயால் வடைய சுட்டாரு மோடி சர்க்காரு, மோடி சர்க்காரு, சொர்க்கம் வரும் முன்னு வாயால் வடைய சுட்டாரு.
நான் மிகவும் ரசித்த நிகழ்ச்சி தான் அது. ஆனால் என்னுடைய நண்பர் மோடி அவர்களை, இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்களை இப்படி சித்தரிக்க கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் நான் மிகவும் நேசிக்கின்ற நண்பர், நம்முடைய பாரத பிரதமர். என்னதான் இருந்தாலும் அவர் வாயாலே வடை சுடுகிறார் என்பதை நாங்களெல்லாம் பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறோம். ஆனால் பொது வெளியிலே இப்படி பேசி அவரை அவமானப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அப்படி அவமானத்துக்குரிய செயல்களை என்னென்ன செய்து விட்டார்? ஓராண்டு ஈராண்டு அல்ல, பல ஆண்டுகள் நீங்கள் காத்திருந்து காத்திருந்து கடைசியிலே ஒரு வெறுப்புணர்ச்சியை தமிழகத்தின் மீது திணிக்கின்ற காரணத்தினால் வெறுப்புணர்ச்சியோடு நீங்கள் காட்டுகின்ற மரியாதையும் காட்டியிருக்கிறீர்கள். 2014ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பரப்புரையாற்றுவதற்கு வந்தார். இங்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் சென்றார். சென்ற இடங்களெல்லாம் ஒன்றை சொன்னார். என்ன சொன்னார் என்றால், இந்த நாட்டில் இருக்கின்ற பெரும் பணக்காரர்கள் இங்கிருந்து தங்களுடைய கருப்பு பணத்தை எடுத்துக்கொண்டு போய் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற வங்கிகளிலே முதலீடு செய்திருக்கிறார்கள், அங்கே போட்டு வைத்திருக்கிறார்கள், டெபாசிட் பண்ணியிருக்கிறார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக ஒரே 100 நாட்களுக்குள் சுவிட்சர்லாந்திலே பதுக்கி வைக்கப்படுகிற அவ்வளவு பணத்தையும் கொண்டு வந்து இங்கே இருக்கின்ற இந்திய மக்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 15 லட்சம் ரூபாய் அவருடைய வங்கியிலே நான் டெபாசிட் செய்வேன் என்று சொன்னாரு. இது எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 10 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 10 ஆண்டுகளிலே யாருக்காவது அந்த 15 லட்சம் ரூபாய் வந்ததான்னா வரல. அதுபோல இன்னொரு தடவை வடை சுட்டார், வாயால வடை சுட்டார்னு சொன்னாங்களே நண்பர்கள். அதான் 2014 அப்ரூவ் ஆன ஒரு திட்டம், எய்ம்ஸ் மருத்துவமனை, அதே போல கல்லூரி, இது ரெண்டு அமைப்பதற்கு 1800 கோடி செலவிலே மதுரையிலே எய்ம்ஸ் மருத்துவமனையும் கல்லூரி அமைக்கப்படும் என்று அன்றைக்கு 2014 அப்ரூவல் கொடுத்தாங்க மத்திய அரசு. 2019 அவரே வந்தார், மதுரைக்கு வந்தார். மதுரைக்கு வந்து என்ன செய்தார் என்றால் அடிக்கல் நாட்டினார். நாட்டப்பட்ட அடிக்கல் இப்போது எங்கே இருக்கிறது என்றே தெரியவில்லை. ஒருவேளை மாண்புமிகு உதயநிதி அவர்களை கேட்டா தெரியும். ஒரே ஒரு கல் வச்சார், அந்த கல்லை எடுத்துட்டு போயிட்டு அவங்க அப்பா நாடு முழுக்க சுத்தி காட்டிட்டு அவங்க அப்பா முதலமைச்சர் ஆகிட்டார் சென்ற தேர்தலில். ஒருவேளை திரும்பவும் அந்த கல்லை தூக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்தாலும் வருவார். வந்து இந்தியா கூட்டணியுடைய தலைமை அமைச்சரை, பிரதம மந்திரி அவரே தேர்ந்தெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். எதற்காக சொல்கிறேன் என்றால், 5 ஆண்டுகளுக்கு முன்னாலே போடப்பட்ட அடிக்கல் இன்றைக்கு எங்கே இருக்கிறது என்றே தெரியவில்லை. நேற்று ஒரு பூஜை பண்ணியிருக்காங்க.
நிலத்துக்கு பண்ற பூஜை, அதாவது பவுண்டேஷன் போடுறாங்களா, நம்மளை ஏமாத்துறது ஒரு அளவே கிடையாதா? 5 ஆண்டுகளுக்கு முன்னாலே பிரதமர் சொன்னது, நேற்று பூமி பூஜை நடக்குது. அந்த பூமி பூஜை நடந்த கொஞ்ச நேரத்துல அங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. திருப்பி தொடர்ந்து அந்த பூமி பூஜை நடைபெற்ற உடனே உடனே பணிகள் ஆரம்பிப்பாங்கன்னு பார்த்தா ஒண்ணும் இல்லை, அந்த வண்டியை அப்படியே எடுத்துட்டு போயிட்டாங்க. இது நேற்று நடந்தது. என்ன நடந்தது? பாராளுமன்றத்துல ஒரு 5 வருடமா கேள்வி கேட்கிறேன். 5 வருஷமா கேட்ட கேள்விகள்லாம் அந்த அமைச்சர் மழுப்பல் பதிலே சொல்லிட்டு வந்தார். கடைசியில் இந்த 3 மாதத்துக்கு முன்னால சூடு பிடிச்சி கடைசியில் என்ன ஆச்சுன்னா, அமைச்சரை பார்த்து நேரா கேட்டேன், பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டேன், அமைச்சர் அவர்களே, 5 ஆண்டுகளுக்கு முன்னால், 10 ஆண்டுகளுக்கு முன்னால ப்ரொபோஸ் பண்ணி 5 ஆண்டுகளுக்கு முன்னால் அடிக்கல் நாட்டினார் உங்க பிரதமர், அந்த எய்ம்ஸ் கல்லூரி என்ன ஆச்சு, எய்ம்ஸ் மருத்துவமனை என்னாச்சு, உங்களுக்கு தெரியாதா? எய்ம்ஸ் கல்லூரி எல்லாம் வந்துருச்சு, தமிழ்நாட்டில் தானே நீங்க இருக்கீங்கன்னு கேட்டார். நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கேன், ஆனா மதுரையில் அந்த மாதிரி கல்லூரி வந்ததே இல்லையே அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, மதுரை எய்ம்ஸ் ராமநாதபுரத்தில் வந்திருக்குது. 50 மாணவர்களோடு மதுரை எய்ம்ஸ் ராமநாதபுரத்தில் ஆரம்பிச்சிருக்குமே, உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டேன். அதுக்கு மதுரை எய்ம்ஸ் ராமநாதபுரத்தில் ஏன் கொண்டு வைக்கிறீங்கன்னு கேட்டேன். அங்கே ராமநாதபுரத்தில் இருக்கின்ற கல்லூரியில இது ஒரு கிளாஸ் ரூம் ஆரம்பிச்சு நாங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்ப ராமநாதபுரம் எவ்வளவு தூரம்? 150 கிலோமீட்டர். மதுரையிலேருந்து 150 கிலோமீட்டர் மதுரை எய்ம்ஸ் நடக்குதுப்பா. இது பிரதம மந்திரி அவர்கள் சார்பில் அந்த அமைச்சர் சுட்ட வடை. சரி, அதனுடைய தலைமை அலுவலகம் எங்கே இருக்கிறது? அது பாண்டிச்சேரியில இருக்குது. 350 கிலோமீட்டர் தாண்டி அதனுடைய அலுவல் தலைமை அமைச்சகம், தலைமை நிர்வாகம், நிர்வாக அலுவலகம் பாண்டிச்சேரியில இருக்குதுன்னாங்க. நான் கேட்கிறேன், என்ன காரணம் என்று திரும்ப திரும்ப அவரை கேள்வி கேட்ட நேரத்தில் சொன்னார், இது ஜெய்கா ஃபண்ட் வரல, ஜப்பான் என்னுடைய நிதி நிறுவனம் எங்களுக்கு நிதி அளிக்க வேண்டும். 1800 கோடி ரூபாய் 1300 கோடி அவங்க அளிப்பதாக சொன்னார்கள், இன்னும் அளிக்கவில்லை. அது அளித்த பிறகு நிச்சயமாக பணிகள் துவங்கும் என்று சொன்னார்கள். நான் கேட்கிறேன், 5 வருஷமா நிதி கிடைக்கல உங்களுக்கு? ஒரு ஆண்டுக்கு 5 லட்சம் 6 லட்சம் பட்ஜெட் போடுறீங்களே, அதுல நிதி ஒதுக்கீடு செஞ்சு 5 வருஷத்துல செஞ்சிருக்க முடியாதா? 1800 கோடி எங்க? 5 லட்சம் 6 லட்சம் கோடி நிதி பட்ஜெட் எங்க? அதுல ப்ரொவைட் பண்ணிருக்க முடியாதா? பண்ணிருக்க முடியும். ஆனால் தமிழ்நாடு என்கின்ற காரணத்தினால் இந்த ஓர வஞ்சனையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் வாயில வடை சொல்றாங்க இந்த நாட்டினுடைய பிரதமர் என்று நம்முடைய தோழர்கள் எல்லாம் கேலியாக அதை சுட்டி காட்டினார்கள்.
இப்படி அது மட்டுமல்ல, 2018லயே 2020லயே இதுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அப்ரூவல்னா என்ன அப்ரூவல்? ஓரலா வாய்மொழியாக அப்ரூவல் கொடுத்துட்டு மெட்ரோ ரயில் திட்டம் ரெண்டாவது திட்டத்துக்கு அப்ரூவல் கொடுத்துட்டு அந்த திட்டத்துக்கு நீ எல்லாம் செய்யுங்க, டிபிஆர் போடுங்க, டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போடுங்க, என்ன மதிப்பீடு பண்ணுங்க, மதிப்பீடு பண்ணதை கொண்டு வாங்க, நாங்கள் நிச்சயமா செய்யறோம்னு சொல்லிட்டு 3 வழித்தடம், நம்ம ஊர் வழியா போற வழித்தடம் கூட 3 மெட்ரோ வழித்தடம், அதுக்குள்ள மொத்த தொகை எவ்வளவு தெரியுமா? 63,000 கோடி. இந்த 63,000 கோடி இருந்தாதான் அந்த ப்ராஜெக்ட் கண்டினியூ ஆகும். அதுல 50%, அதாவது 50% நம்முடைய மாநிலம் கொடுக்கணும், 50% மத்திய அரசு கொடுக்கணும். இந்த 50% மத்திய அரசு கொடுக்கறதுக்கு அப்ரூவல் வேணும், அனுமதி வேணும். யார் யார் வாங்க வாங்க உட்காருங்க. 50% அனுமதி பெற வேண்டுமானால் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு அது அனுமதி கொடுக்கணும். இதுவரைக்கும் அது அனுமதி கொடுக்கல, மத்திய அரசுடைய நிறுவனம் அது கொடுக்கல. சிசிஏ என்று சொல்லப்படுகின்ற cabinet committee and economic affairs, பொருளாதாரத்திற்காக இருக்கின்ற அமைச்சரவை, அந்த அமைச்சரவை அப்ரூவல் கொடுக்கணும். இந்த ரெண்டு அப்ரூவல் கொடுத்ததுன்னா, அனுமதி கொடுத்ததுன்னா இதுவரையும் கொடுக்கல. 2020 21 இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரே அதுக்கு கொடி காட்டியிருக்காரு, அனுமதி கொடுத்ததா கொடி காட்டி ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. அந்த அந்த அமைப்பு, அந்த திட்டம் இதுவரைக்கும் நிறைவேறல. அப்ப எப்ப நிறைவேற்றுவீங்க தெரியாது. என்ன காரணம்? ஜப்பான்ல இருந்து நிதி வரணும். அது மட்டும் இல்ல, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்ல இருந்து, ஏசியா பேங்க்ல இருந்து வரணும் பணம். இந்த ரெண்டு துறையிலையும், இந்த ரெண்டு நிதி நிறுவனத்திலிருந்து பணம் வந்தாதான் அந்த 30,000 கோடி உங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஆனா தலைவர் நிறுத்தினாரா? நீங்க பாருங்க, மெட்ரோ பணி எங்க பார்த்தாலும் நடக்குது. சென்னை முழுவதும் 3 வழித்தடங்களில் பணி நடந்து கொண்டே இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்கள் அந்த திட்டத்தை கைவிடவே இல்லை. கைவிடாமல் தொடர்ந்து தன்னுடைய தலை மீது சுமந்து இந்த நாட்டு மக்களுக்காக ஆற்ற வேண்டிய கடமையை தொடர்ந்து ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. இது மாதிரி நிறைய வாயால வடை சுட்ட கதை நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா என்னை விட சிறப்பா தம்பி வந்தாச்சு. தம்பி மிகச் சிறப்பாக பேசக்கூடியவர், மாபெரும் பேச்சாளர், இந்த நாட்டினுடைய நம்முடைய தமிழ நம்முடைய கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்.
அவர் இங்க வந்துட்ட பிறகு நான் எனக்கு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா என்னுடைய சுமையெல்லாம் அவர் சூட்டிக்கிட்டு போறது வழக்கம். அது பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, பொது வழியாக இருந்தாலும் சரி, எனக்காக பேசக்கூடிய ஒரு மாமனிதர் வந்திருக்கிறார். அவருக்காக இந்த இடத்தை விட்டு நான் செல்ல நினைக்கிறேன். எனக்கு நிறைய பணிகள் இருக்கிறது. நாளைக்கு காலையில நான் உங்களுடைய வாழ்த்துக்களோடு பாராளுமன்ற உறுப்பினருக்கு கட்சியில நம்முடைய இயக்கத்திலே அன்பு தலைவர் தளபதி அவர்களிடம் நான் வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு, உங்களுடைய வாழ்த்துக்களோடு இதை சொல்லிக் கொள்வதற்கு இந்த சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன். ஆனா வந்த இடத்துல இதை பேச சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்றேன். தம்பி இருக்கின்ற பொழுது இந்த நாடு முழுவதும் சுற்றி திரிந்து தேனியை போல மலர் மலர் ஒவ்வொரு மலரிலும் உட்கார்ந்து தேனை எடுத்துக்கொண்டு இந்த தேர்தல் வெற்றிக்காக ஏறத்தாழ 50-60 ஆண்டு காலமாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு தம்பி சிவா அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கணுங்கிறதுக்காக ரொம்ப சிரமத்தை அனுபவிச்சுட்டு இருக்கார். இந்த தடவை 40க்கு 40 நாம் பெற்றே ஆக வேண்டும் என்று ஊர் ஊரா போய் சுத்துறார். அது இந்த ஊர்ல கொஞ்சம் சிறப்பா பேச இருக்கிறார். காரணம் அவருடைய அண்ணன் நிற்கின்ற தொகுதி என்று கொடுத்தார், நின்ற தொகுதி என்பதற்கு. ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், என்னவென்றால் இந்த நாட்டில் இருக்கிற மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை 6,20,00,000 பேர். தம்பியுடைய கவனத்துக்கு 6,20,00,000 பேர். இந்த நாட்டில் இருக்க மக்களுக்கு அன்பு தலைவர் தளபதியார் அவர்கள், இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரை செய்த பணிகள், திட்டங்கள், இவைகளால் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற, இப்போதும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் தொகை எவ்வளவு? ஒரு கணக்கு சொல்றேன். உரிமை தொகை உங்களுக்கு தெரியும், 1,15,00,000 பேர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கட்டணமில்லா பேருந்து 445 கோடி பயணங்கள் இதுவரை அன்பு சகோதரர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். 445 கோடி பயணம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 40 லட்சம் பேர் இந்த பயணத்தை தொடர்ந்து தினந்தோறும் மேற்கொண்டிருக்கிறார்கள். காலை சிற்றுண்டி நம்முடைய அன்பு குழந்தைகளுக்கு 17 லட்சம் பேர். புதுமை பெண் திட்டத்தில் 4,81,00,000.
இலவச மின் இணைப்பு 1,65,000. நான் முதல்வன் திறன் மேம்பாடு திட்டத்தில் 28 லட்சம் பேர். மக்களை தேடி மருத்துவம் 1,70,00,000 பேர். மாற்றுத்திறனாளிகள் 10 லட்சம் பேர். நகைக்கடன் 13,12,000 பேர். கூட்டுறவு கடன் 1 லட்சம் பேர். சுயநிதி குழு 1,03,376. மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் 3,40,000 பேர். வேளாண் வளர்ச்சி திட்டம் 42,33,000 பேர். இல்லம் தேடி கல்வி 34 லட்சம். ஆக மொத்தம் எவ்வளவு தெரியுமா? 6,20,000 பேர் வாக்கு வங்கி. மொத்தம் 6,20,000 வாக்குகள். இதுல பயனாளிகள் மட்டும் 4,81,034,451. அப்படின்னா எவ்வளவுன்னா ஓட்டு போடுற சதவீதம், ஓட்டு போடுறதுல 77% இந்த பயனாளிகளே இருக்கிறார்கள் என்பதை அற்புத சித்தரித்துக் கொள்ளுங்கள். இதுல வந்து இந்த திமுகவை அப்படியே ரப்பர் போட்டு அழிச்சிட்டு போறாங்களாம். தமிழ்நாட்டுல யாரும் வர மாட்டாங்க, தமிழ்நாட்டுல யாருமே வெற்றி பெற முடியாது என்று சில பேர் பேசிட்டு இருக்காங்க. சில பேர் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்க பேரை உச்சரிச்சு நான் உங்களுக்கு விளம்பரம் தேட விரும்பல. இந்த நாட்டில் இருக்கின்ற ஏனோதானக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாரம்பரியம் தெரியாமல், இந்த இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற அந்த அன்பு தோழர்களுடைய வலிமை தெரியாமல் இந்த அளவுக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திமுக அந்த தேர்தலோடு போச்சு, இனிமே இருக்காது, திமுக என்ற அட்ரஸ் முகவரியே இருக்காது என்று சொல்கின்ற அளவுக்கு அவர்களுக்கு தைரியம் வந்து விட்டதுன்னா, இந்த தைரியத்தை கொடுத்தது யார்? இந்த தைரியம் எப்படி வந்தது? ஏன்னு கேட்டா, இந்த திமுக தொண்டன் இன்னும் கிளர்ந்து எழவில்லை. எழுகின்ற நேரத்தில் அவர்கள் இருக்கின்ற இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். பேசுறது தெம்பு திராணி இருக்காது என்பது மட்டும் சொல்லி, அன்புக்குரிய நண்பர்களே, Joseph Stalin Soviet supreme சோவியத்தினுடைய தலைவர் அதிபராக இருந்தார். ஜோசப் ஸ்டாலின் இருக்கின்ற பொழுது குருஷேவ் அவருக்கு இணை அதிபராக இருந்த அவர் என்ன செய்தார்னா, சுப்ரீம் சோவியத்தினுடைய மீட்டிங், பொதுக்குழுன்னு வச்சுங்களேன், அந்த சுப்ரீம் சோவியத்தினுடைய கூட்டம் நடந்துட்டு இருக்குது. அந்த கூட்டத்துல குருஷேவ் எழுந்து பேசினார். என்ன பேசினார்னா, ஜோசப் ஸ்டாலின் இதோ உட்கார்ந்து கொண்டிருக்கிறானே ஜோசப் ஸ்டாலின், அவர் நமது நம்பிக்கை, ஜோசப் ஸ்டாலின் நமது விருப்பம், ஜோசப் ஸ்டாலின் நமது உறுதி, ஜோசப் ஸ்டாலின் நமது வெற்றி, ஜோசப் ஸ்டாலின் நம்முடைய எதிர்காலம் என்று அன்றைக்கு குருஷேவ் ஜோசப் ஸ்டாலினை பார்த்து சொன்னார். நான் உங்களுக்கும் இந்த நாட்டினுடைய மக்களுக்கும் சேர்த்து ஒரே குரலில் சொல்ல விரும்புகிறேன். முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது நம்பிக்கை, முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது விருப்பம், முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது உறுதி, முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நம்முடைய எதிர்காலம், முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது வெற்றி. அந்த வெற்றியை 2024இல் நாம் கொண்டு வருவோம். அன்பு தளபதி அவருடைய காலிலே வைத்து நாம் வாழ்த்து தெரிவிப்போம் அவருக்கும் சேர்த்து என்று சொல்லி விடைபெறுகிறேன். வாழ்க.
கழகத்தினுடைய மூத்த முன்னோடி, தலைமை கழகத்துடைய பேச்சாளர், ஏழ்மையிலும் இயக்கத்தின் மீது மாறாத பற்று கொண்ட அண்ணன் PV Ekambaram அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் கழகத்தின் பொருளாளர் அவர்களால் வாழ்த்து சொல்லப்படுகிறது. அடுத்ததாக தாம்பரம் மாநகர கழகத்துடைய செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் SR ராஜா அவர்கள் உரையாற்றுவார்கள்.